இதுக்கு சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா? சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா? ஐயா எங்களுக்கு சாப்பாடு போடுங்க. மழை பெஞ்சு நாங்கள் கிடக்குறோம். ஆமா, நிறைய போடுங்க. வாளி ஃபுல்லாக சோறு வேணும்.
எத்தனை பேருக்கு சாப்பாடு?
ஐயா ஒரு ஆளுக்கு சாப்பாடு.
ஒரு ஆளுக்கு போல சாப்பிடுவேன்.
நான் சாப்பிட்டுக்கிறேன் ஐயா. ஆ சாப்பிடுவேன்.
காட்டு வயிற்ற பார்ப்போம்.
ஆ வயிறு பாருங்க. ஆ ஃபுல்லாக சாப்பிடுவேன்.
அப்பளத்தை பொரிச்சுக்கலாம்.
என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கானே.
அடுப்பு இல்லாம தரையில என்ன சட்டியை வச்சு நம்ம பெண்கள் அப்பளம் பொறிக்கிறது பாருங்க.
அதிசயமா இருக்கே பொண்ணு.
மழை பெஞ்சு போயிட்டு வரவில்லைன்னு கவலைப்பட்டாங்க. ஏன் உங்களுக்கு அந்த கவலை? நாங்க அப்பளம் பொரிச்சு தந்துடுறோம், அடுப்பு இல்லாம அப்படின்னு பொறிக்கிறோம்.
நம்ம டீமை பாருங்க, மண் தரையில என்ன சட்டியை வச்சு அடுப்பு இல்லாம விறகு இல்லாம நெருப்பு இல்லாம அப்பளம் சுடுறாங்க.
எவ்வளவு பெருமையா இருக்கு பார்த்தீங்களா? நீங்க
ஆச்சரியமா இருக்குண்ணா.
வெயில் அந்த அளவுக்கு தம்பி சூடு ஏறிட்டு என்ன
இவங்க 3 பேர் உடம்புலயும் சக்தி வந்து இறங்கிருக்கு.
அதனால தள்ளி போய்
சக்தி வந்து ஏறினதை விட 15 நாளா தொடர்ந்து மழை பெய்யுதுல, அதுல வந்து வெயில் ரொம்ப சூடு கட்டு போச்சு. என்ன
அண்ணே இந்த என்ன பஜனை பாடுறீங்களா இந்த வருஷம்? பஜனை, ஓம் சக்தி பஜனை.
அதான் யோசனையில இருக்கு. கால் எப்படி இருக்கு, நடக்க முடியுதா என்னன்னு தெரியல.
போன வருஷம் ஓம் சக்தி ஆட்டம் போட்டதானே கமாண்ட்ல கழுவி கழுவி ஊத்திட்டாங்க.
இதே போல நம்ம வீடியோ பார்க்குற நீங்க இந்த மழை காலத்துக்கு வந்து போர்வை, கொடை, இந்த மழை கோட்டை இது மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் வயசானவங்களுக்கு. இந்த மழை காலத்தில் எல்லாம் போயிட்டு இருக்காங்க, குளிர் காலம் ரொம்ப நடுக்கல்ல இருக்காங்க, அவங்களுக்கு வாங்கி கொடுக்குற நீங்க கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்க்குறோம், மறக்காம யாராவது உதவி பண்ணுங்க, கொண்டு போய் செஞ்சிருவோம்.
சோறு பத்தாது எனக்கு, சோறு பத்தாது.
சோறு சோறு நல்லா இருக்கும்.
ஒரு வாடி சோறு திங்கிற ஆளுண்ணா இவ்வளோ சோறு வாங்கி கொஞ்சம் தான் வாங்கிட்டு போறான். ஐயா குடும்பம் நல்லா இருக்கணும், சோறு பத்தாது. திரும்பி வரும்போது சோறு நிறைய கொண்டு வாங்க. ஆமா.
ஐயோ இங்க வரியா? ஐயா தட்டு எத்தனை தட்டு வாங்கி வச்சிருக்க உனக்கு?
ஆ தட்டு நிறைய தான். என் தட்டு தான், என் தட்டு தான்.
சாப்பாடு இதுல வாங்குறீங்களா?
ஆ இதுல வாங்க வாங்க.
இவ்வளவு தட்டு இருக்குல்ல? வயிறு பெருசுடா அவருக்கு. எவரு? இன்னைக்கு சாப்பாடு கொண்டு போறோம். காரம் அதிகமாக இருந்தா என்ன சொல்லுவாங்க?
சாமி உரைக்குது சாமி, காரம் கறியா குறைச்சி போடு சாமி.
இங்க பாருங்க, உலக கடந்து கொதிக்குது, போய் அரிசி கழுவிட்டு வந்துடுறோம்.
எந்த ஊர் போறீங்க?
நம்ம பைப்ல தான்
முடிச்சு அடுப்பு பற்ற வச்சது இன்னும் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
பார்த்தாலே சாப்பிடுறதுன்னு சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கல்யாண வீட்டு சாம்பார் பாருங்க, வாசம் கும்முன்னு இருக்கு.
கல்யாண வீட்டுல அவ்வளோ கட்டியா வைக்கிறாங்க, கல்யாண வீட்டு சாம்பாருங்கிறாங்க, நம்ம வச்ச சாம்பார்னு சொல்லு.
நம்ம வச்ச சாம்பார் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
எவ்வளவு செமையா இருக்கு பாக்குறதுக்கு கல்யாண வீட்டு சாம்பார்.
அண்ணா, என்ன மூட்டை வருது?
உரிக்க மாட்டேப்பா, வரவெல்லாம் ஈரமாக இருக்கா, அடுப்பு எரிய மாட்டுது.
ஆ.
அதனால உரிக்க மாட்டேன், ஒரு வீட்டில் வாங்கிட்டு வரேன்.
சரி, ஆத்த மாட்டாமான்னு கேள்விப்பட்டிருக்கேன், உரிக்க மாட்டேன் கேள்விப்பட்டது இல்லையே.
இது தேங்காய் மட்டை.
தேங்காய் மட்டை அதானே.
உரிக்க மாட்டேது.
ஆ ஆ.
அது ஆத்தா மாட்டான்னா அது அலுப்பு.
அலுப்பு.
நல்லா காய வச்சு காய வச்சு தான் வச்சிருக்கு.
ம்.
சூப்பராக.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், சாம்பார், காய்கறி அவியல், வாழைக்காய் வறுவல், கேசரி, அப்பளம், தண்ணி பாட்டிலு இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த திரு என் கந்தசாமி. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். 29/11 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் வந்து அவங்களுக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
கந்தசாமி எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
திரு என் கந்தசாமி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கந்தசாமி அண்ணன் பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து சிவன் கோயில்ல வந்து பிள்ளையார் கோயில்ல சுத்தி வந்து ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வந்து நிறைய சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தொடர்ந்து மக்களுக்கும் சேவை பண்ணணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடும் மும்பையை சேர்ந்த என் கந்தசாமி அண்ணா அவங்க வந்து இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு இன்னைக்கு அன்னதானம், ரொம்ப மழையால் கஷ்டப்படுறவங்களுக்கு அன்னதானம் செய்கிறாங்க. அவங்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் சேனல் சார்பாகவும் மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறி அவங்களுக்கு ஆண்டவனுடைய அனுக்கிரகங்கள் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாய் ஆண்டவனிடம் பிரார்த்திக்கிறோம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற கந்தசாமி தம்பிக்கு எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
மும்பை சேர்ந்த என் கந்தசாமி அண்ணன் இன்னும் பல பிறந்த நாள்கள் கொண்டாடி இன்னும் மக்களுக்கு வந்து நிறைய அன்னதானங்கள், நிறைய உதவிகள் செய்யணும்னு நாங்கள் கடவுளை வேண்டுகிறோம். எல்லாரும் வேகமாக சீக்கிரம் வேலைய ஆரம்பிங்க. சமையலை மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு தான் கொஞ்சம் விட்டுருக்குது. சமையலை முடிச்சிட்டு ரொம்ப குளிருதுங்க, ஏதாவது இருந்தால் கொண்டாங்க, ஒரு ரூபா துணி இருந்தாலும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நான் போர் வாங்கிட்டு வந்து தரமான்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி சிங்கப்பூர் சேர்ந்த ராயனன்னா அவங்க வந்து ஒரு 5-6 பேர் 7 பேர் சேர்ந்து ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு 40 பேருக்கு போர் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் கொடுக்க போகிறாங்க. நாளைக்கு இன்னைக்கு கொண்ட கொடுத்துருவோம். அந்த சாப்பாடை கொடுத்துட்டு அவங்களுக்கும் குழுவுக்கு. இதே போல் நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த மழை காலத்துக்கு வந்து போர்வை, கொடை, இந்த மழை கோட்டை இது மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். வயசானவங்களுக்கு இந்த மழை காலத்தில் எல்லாம் போயிட்டு இருக்காங்க, குளிர் காலம் ரொம்ப நடுக்கல்ல இருக்காங்க, அவங்களுக்கு வாங்கி கொடுக்குற நீங்கள் கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்க்குறோம். மறக்காமல் யாராவது உதவி பண்ணுங்க, கொண்டு போய் செஞ்சுருவோம். சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பு போட்டு சிலிண்டர்லேயே போட்டுடலாம்.
சாம்பாருக்கு வந்து துவரம் பருப்பை கழுவிட்டு வந்துடலாம்.
சாம்பாருக்கு, அவியலுக்கு, வறுவலுக்கு எல்லாத்துக்கும் காய்கறி வெட்டி எடுத்துக்கலாம்.
அதுக்குள்ளே கொண்டாங்க வச்சு.
அசைவ குழம்பெல்லாம் கூட கொஞ்சம் ஈஸியாக வச்சிடலாம். சைவ குழம்புன்னா காய்கறி எல்லாம் வெட்டுறாப்புல இருக்கும், கொஞ்சம் கஷ்டம். மழை மழைன்னு வேலையை பாருங்க.
காயும் இப்போ கிடைக்கிறது சிரமம்தான்.
என்ன காய்கறி ரேட்லாம் தலை கிலோ இருக்கு இப்போ.
60 ரூபா கிலோ தக்காளி போடுறாங்க.
இன்னும் முடியாது. எல்லாம் கார்த்திகை மாதம் மழை போட்டாங்க, காய்கறி மழை நேரம் வேற.
எல்லாம் ஐயப்ப கோயில் சீசன், பழனி சீசன், ஓம் சக்தி வந்துடுவாங்க அடுத்தது.
மழை போட்ட வேற.
அண்ணே, இந்த என்ன பஜனை பாடுறீங்களா இந்த வருஷம்?
ஆ
பஜனை, ஓம் சக்தி பஜனை.
அதான் யோசனையில இருக்கு. கால் இப்படி இருக்கு, நடக்க முடியுதா என்னன்னு தெரியல.
ஆ, போன வருஷம் ஓம் சக்தி ஆட்டம் போட்டதானே கமாண்டில் கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க.
ஆ ஆட்டம் போடாதவங்களையும் கழுவி ஊத்துறாங்க, ஆட்டம் போட்டவங்களையும் கழுவி ஊத்துறாங்க.
மாதவத்தர் காமாட்சி நாயுடு சொல்லுவாரு, சாமி கழுவி கழுவி ஊத்துறீங்க, அது மாதிரி இங்கேயும் ஊத்திட்டாங்க கழுவி.
அண்ணே, ஒருத்தர்
ஏற்கனவே வந்து உலைக்கு வந்து வெந்நீர் போட்டிருந்தோம். இப்போ அந்த வெந்நீர் தான் பருப்புக்கு எடுத்துருக்குறோம். பருப்பை நல்லா சுத்தமாக கழுவிட்டு இப்போ வேக வச்சிடலாம்.
அது 8 மணிக்கு பற்ற வச்சு இப்போ 10 மணி வரையும் 2 மணி நேரம் இருக்குது சூடாகிறதுக்கு. முடிச்சு அடுப்பு பற்ற வச்சது இன்னும் எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கு.
இங்க பாருங்க, உலக கடந்து கொதிக்குது. போய் அரிசி கழுவிட்டு வந்துடுறோம்.
எந்த ஊர் போகிறீங்க?
நம்ம பைப்பில் தான்.
பருப்பு நல்லா அரைக்காட இருந்துருச்சு. அது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும், கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம்.
சாம்பாருக்கு பருப்பெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது கூட காய்கறி சேர்த்துக்கலாம்.
உலகம் நல்லா காஞ்சிருச்சு, அரிசி போட்டுக்கலாம்.
காஞ்சிட்டா கொதிச்சிட்டானே.
கொதிச்சுட்டு இதில் காய்கறி எல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள், மஞ்சள் தூள்
எல்லாம் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
காயெல்லாம் சேர்த்து சாம்பார் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூட வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
புளித்தண்ணி சேர்த்து சாம்பார் வந்து கொதிச்சுட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்குறோம்.
சாப்பாடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ தண்ணி வடிகட்டிக்கலாம்.
அத்தா ரெண்டு பேரும் வந்து கடைக்கு போயிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் தான் சாதம் வடிச்சிட்டு இருக்கிறோம்.
இந்த மழைக்கு ஏற்ற சூடாக இருக்குது சாப்பாடு.
ஆவி பறக்குது பாரு.
ஆவி பறக்குது பாரு. கரண்டியை பிடிக்க முடியல, அந்தளவுக்கு இருக்குது சூடு. அவியலுக்கு வந்து காய்கறி வெட்டி வச்சுருக்கோம், நைஸாக வெட்டி வச்சு அலசி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
இதுக்கு நெய்யிலே வந்து ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். கேசரிக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ வறுத்து வச்சிருக்க ரவையை சேர்த்து கிண்டிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணும்.
ஆ
ரவை சேர்த்தாச்சு. அடுத்து வந்து ஜீனி சேர்த்துக்கலாம். ஜீனி சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம்.
ஈஸியாக இருக்க?
ஈஸியாக இருக்குக்கா.
அப்படியே அழகுமா.
நல்லா மங்களகரமான கேசரி, ஸ்பெஷல் கேசரி இல்லை நம்ம ஊருக்கு அது.
அப்பளத்தை பொரிச்சுக்கலாம்.
என்ன என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கானே.
அடுப்பு இல்லாம தரையில என்ன சட்டியை வச்சு நம்ம பெண்கள் அப்பளம் பொறிக்கிறது பாருங்க.
அதிசயமா இருக்கே பொண்ணு அது.
மழை பெஞ்சு போயிட்டு வரவில்லைன்னு கவலைப்பட்டாங்க. ஏன் உங்களுக்கு அந்த கவலை? நாங்க அப்பளம் பொரிச்சு தந்துடுறோம் அடுப்பு இல்லாம அப்படின்னு பொரிக்கிறோம்.
நல்லதங்க. வாழை மட்டை வச்சு எரிச்சு சமைச்சு சாப்பாடு பிள்ளைகளுக்கு கொடுத்தாங்க. அது மாதிரிக்கா நம்ம பெண்கள் வந்து விறகு இல்லாமல் சமைக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு சொன்னோம். அதனால அவங்க சக்தியை வச்சு விறகு இல்லாமல் எண்ணெய் சட்டியை தரையில் வச்சு இப்போ அப்பளம் சுட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன ஆச்சரியமா இருக்கானே. என்ன என்ன
எல்லாம் தந்திரத்தால வந்ததுதான்.
மாய மந்திரம், மாய மந்திரம்
மந்திரம் இல்லை, எல்லாம் மனிதனுடைய தந்திரம்.
பாருங்க, சுத்தி பாருங்க, எட்டி பாருங்க, நடுவுல பாருங்க.
எங்க பார்த்தாலும் பார்த்தீங்க, ஆனா அடுப்பே இல்லை. நாங்க அப்பளம் பொரிச்சுக்கிட்டு
பாருங்க, சட்டியும் பாருங்க, நல்லா சூடு இல்லாம இருக்கு. எண்ணெய் மட்டும் தான் சூடா இருக்கு. அதுதான் மந்திரம், தந்திரம்.
அதான் எங்களோட சக்தி. சக்தி இருக்க மட்டும் நாங்க புத்தியாலேயே பொரிச்சிடுவோம். எங்க சக்தி எதுக்கா இருக்க முடியாது, நாங்க புத்தியாலே பொரிச்சிடுவோம்.
உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன்.
ஆமா, அப்புறம் சக்தி என்ன, அப்புறம் என்ன, உங்களையும் சேர்த்துன்னா.
நான் கூட மந்திர சக்தி உண்மையில புரியுதுண்ணே. எப்படி அது?
எல்லாம் தந்திரம் தான்.
ஆச்சரியமா இருக்கானே.
நம்ம டீமை பாருங்க, மண் தரையிலே என்ன செட்டியை வச்சு அடுப்பு இல்லாம விறகு இல்லாம நெருப்பு இல்லாம அப்பளம் சுடுறாங்க.
எவ்வளவு பெருமையா இருக்கு பாத்தீங்களா நீங்க?
ஆச்சரியமா இருக்குண்ணா.
வெயில் அந்த அளவுக்கு தம்பி, சூடு ஏறிட்டு என்ன
வெயில
இவங்க 3 பேர் உடம்புலயும் சக்தி வந்து இறங்கிருக்கு.
அதனால தள்ளி போய்
சக்தி வந்து ஏறினதை விட 15 நாளா தொடர்ந்து மழை பெய்யுதுல, அதுல வந்து வெயில் ரொம்ப சூடு கட்டு போச்சு. என்ன
அத்தா, ஒரு சட்டி அப்ப ஒரு அண்ணன் கூட அப்பளம் பொரிச்சிட்டேன் பாருங்க.
உங்க மாதிரி யாராலையும் பண்ண முடியுமா?
தமிழ்நாட்டுல எங்களை தட்டிக்கு ஆளே கிடையாது.
இப்ப நாளையில இருந்து வெறும் சோறு வைக்க ஆக்குறதுக்கு சிலிண்டர் இதெல்லாம் தேவைப்படாத வரவெல்லாம்
எதுவுமே தேவைப்படாது.
அரிசி ஊற போட்டு கொடுத்துருவியா ஆள் கொஞ்சமா?
ஆமா ஆமா.
சாம்பார் தாளிச்சுக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாகிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது கூட தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். காய்கறி அவியலுக்கு காயெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட அரைச்சி வச்ச பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம்.
தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சிருக்கிறோம். இப்போ சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கூட
இது கூட தயிர் சேர்த்துக்கலாம்.
சூப்பரான காய்கறி அவியல் ரெடி ஆகிட்டு இறக்கிக்கலாம்.
வறுவலுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
வாழைக்காவை சேர்த்துக்கலாம்.
தம்பி, என்ன மிளகாத்தூள் கம்மியாக போட்டுருக்கீங்க?
தம்பி, நம்ம கொண்டு போகிற ஏரியாவில் வந்து சின்ன பிள்ளைலேருந்து பெரிய மனுஷன் வரையும் எல்லாம் வெத்தலை பாக்கு போடுற செட்டு.
சரி.
காரம் வேண்டான்ட்டாங்க, அதனால காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதில்
காரம் அதிகமாக தான் என்ன எப்படி பண்ணுவாங்க?
காரம் அதிகம் வேணா ஒரே ஒரு மிளகா மட்டும் கிடச்சிட்டா ஆஹா ஊங்க சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
இன்னைக்கு சாப்பாடு கொண்டு போகிறோம்னு காரம் அதிகமாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க?
ஆமாம் சாமி, உரைக்குது சாமி, காரம் தனியாக குறைச்சி போடு சாமி.
சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டு போய் இறக்கிடலாம். இந்த குளிருக்கு ஏற்ற சூடான வெள்ளை சாப்பாடு ரெடியாக இருக்கு.
பார்த்தாலே சாப்பிடுறதுன்னு சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கல்யாண வீட்டு சாம்பார் பாருங்க, வாசம் கும்முன்னு இருக்கு.
எங்க கல்யாண வீட்டில் அவ்வளோ கட்டியாக வைக்கிறாங்க, நீ கல்யாண வீட்டு சாம்பாருங்கிறாங்க. நம்ம வச்ச சாம்பார்னு சொல்லு.
நம்ம வச்ச சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
எவ்வளோ செமையாக இருக்கு பார்க்கறதுக்கு கல்யாண வீட்டு சாம்பார்.
அனைத்து காய்கறிகளும் சேர்த்த சத்துமிக்க காய்கறி அவியல் ரெடி ஆயிடுச்சு.
மழை நேரத்துக்கு மொறு மொறு கரகரன்னு அப்பளம் ரெடி ஆயிருக்கு.
யார் நீ செஞ்சது அது?
நம்ம தான் செஞ்சோம்.
எந்த ஆசாரி?
இப்போ 3 பேர் இந்த ஆச்சாரியா தான், உள்நாட்டு ஆச்சாரியா செஞ்சதான்.
அது ஒரு வித்தியாசமான ஒரு அப்பளங்க.
ஆனால் ஒன்று வித்தியாசமாக செஞ்சது அப்பளம் தம்பி.
வித்தியாசமான இருக்கு பாருங்க அப்பளம்.
அது இந்த அப்பளம் வந்து வித்தியாசமாக செஞ்சது, அடுப்புல
ம்.
சுற்றி சுற்றி இருக்கு பாருங்க.
நெருப்பு இல்லாமல்.
ஓ அப்படியா?
அதனால
தரையில வச்சு அப்பளம் பொரிச்சுறாங்க பாத்தீங்களா? வித்தியாசமான ஒரு அப்பளம்.
பரவாயில்லையா.
ஏத்தா, இதுக்கு பழமொழி என்ன சொல்லியிருக்கிறீங்க? இதுக்கு பழமொழி என்ன சொல்லியிருக்கிறீங்க?
என்ன ஆடல் அழகி அபிநய சுந்தரி சிலுக்கு சுமிதா 3 பேரும் சேர்ந்து தரையில் நெருப்பு இல்லாமல் அடுப்பு கட்டாமல் தரையில் என்ன சட்டியை வச்சு அப்பளம் சுட்டுருக்குறாங்க.
அதான் பரவாயில்ல. வாழை மட்டை வெட்டி கொடுத்தா கூட சமைச்சிருவாங்க அம்மா.
மங்களகரமான கேசரி ரெடி ஆயிடுச்சு.
சாம்பார் கூட போட்டு சாப்பிட சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடியாக இருக்கு.
தட்டு, தண்ணி பாட்டில், கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாம் ஏத்தாச்சு, இப்போ கொண்டா கொடுத்துட்டு வந்துடலாம்.
இந்த மாதிரி சாப்பாடு வந்துட்டு பிள்ளைங்கெல்லாம் ஆர்வமாக ஓடிக்கிட்டு இருக்கு. மெதுவாக மெதுவாக பொறுமையாக வாங்க, அங்கே போய் நிற்கிறேன், பொறுமையாக வாங்க.
என்ன என்னண்ணா இங்க பாருங்க.
வருங்க எல்லாம்
பொறுமை பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, பொறுமை.
மெதுவாக வாங்க, பொறுமையாக வாங்க. நாங்கள் அங்கே நிற்கிறோம், பொறுமையாக வாங்க எல்லாம் குடியாராமா.
ஐயா, இதுக்கு சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா? சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா? ஐயா, எங்களுக்கு சாப்பாடு போடுங்க. மழை பெஞ்சு நாங்கள் கிடக்குறோம்.
எத்தனை பேருக்கு
ஆமாம், நிறையா போடுங்க. வாளி ஃபுல்லாக சோறு வேணும்.
எத்தனை பேருக்கு சாப்பாடு?
ஐயா, ஒரு ஆளுக்கு சாப்பாடு.
ஒரு ஆள் போல சாப்பிடுவாயா?
நான் சாப்பிட்டுக்கிறேன் ஐயா.
ஆ காட்டு வயிற்ற பார்ப்போம்.
சாப்பிடுவேன். வயிறு பாருங்க. ஃபுல்லாக சாப்பிடுவேன்.
ம்.
ஐயா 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 ஐயா. இந்த முன்னாடி இதுக்கு மட்டும் பிரிச்சு அனுப்பிச்சிருவாங்க. ஆமாம், இதுக்கு மட்டும் பிரிச்சு அனுப்பிச்சிருவாங்க. அதான்
நவந்து உட்காருக்கா, கொஞ்சம் கொஞ்சம் நவந்து காக்கா, அதை எல்லாம் எடுத்து வைக்கணும்.
ஆமா இருக்கேன்.
லைனுக்கு போ இந்திரா, லைனுக்கு போன்னு சொல்லிட்டேன். இங்க வந்து நின்னுக்கிட்டு வீணாக்க பிரச்சனை பண்ண கூடாது.
கந்தசாமி பிறந்த நாளுக்கு இருப்போம்.
சாமி நல்லா இருக்கணும்.
சத்தம் போடாதீங்க. இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த திரு என் கந்தசாமி அவங்களுக்கு தான் வந்து பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் அன்னதானம் பண்றாங்க. எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும். சொல்லுவாங்க இந்த சாமி குடும்பம் சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும். 100 வயசுக்கு எங்களுக்கு வயிற்றுக்கு கொண்டாந்து பசிக்கு கொண்டாந்து கொடுக்குற குடும்பம் 100 வயசுக்கு இருக்கும்.
நல்லா புடிச்சிங்க.
நல்லா இருப்பாங்க. மாரியம்மா, மாரியம்மா,
பீர் பீர் வரிசையா பீரோ.
சரோஜா, தேவையில்லாத பிரச்சனை உண்டு பண்ண போறா.
சைவம் தான், சைவம் தான் சாப்பிடுங்க. எந்த ஊர் சாமி மாலை? சமயபுரம்,
ஐயப்பா கோயிலுக்கு, சபரிமலை,
கேரளாவுக்கு.
நல்லா சாப்பாடு கொடுத்த குடும்பம் கந்தசாமி குடும்பம் நல்லா இருக்கணும். புள்ளங்குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும், மேலுமே ஆகணும். புள்ளங்குட்டியோட நல்லா புடுவம் செஞ்சு பணம் காசோட சந்தோஷமா இருக்கணும்.
ஐயா சாப்பாடு நல்லா இருக்கா? சாப்பிடு சாப்பிடுங்க. சாம்பார் வேணுமா? நான் கொடுக்க சொல்கிறேன். அண்ணே அண்ணே அண்ணோ அண்ணே சாம்பார் கரண்டில் விட்டு சொல்லு அண்ணிய. எடுத்துருவாங்க. ஊத்துங்க ஊத்துங்க ஊத்துங்க. ஐயாவுக்கு அடிச்சு விடுங்க. போதுமையா?
கந்தசாமிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
கந்தசாமி மக்களை நல்லா இருக்கணும், சுகம் இருக்கணும், ஒரு கை கால் வலிக்கப்படாது, ஒரு தலைவலி வரப்படாது, முன்னேறணும், காசு பணம் சுகம் இருக்கணும், நல்ல விதமாக இருந்துக்கிட்டு குடும்பத்தை பண்ணணும், பேரன் பேத்தி எல்லாம் நல்லா இருக்கணும்.
பவானி
இருங்க இருங்க வரேன். இந்தாங்க சாப்பாடு.
ஆ நாக்காது.
ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும்
ஹீரா.
நம்ம வேற சோறு கொடுத்து கொடுத்து அவர் கோடி பேர் போடுறாரு. எங்க நான் வாங்கல.
உன் பொண்டாட்டி வாங்கிட்டு போ.
4 பொண்டாட்டி இருக்கு, 2 பொண்டாட்டி இருக்கு. ஒரு வாட்டி அந்த ஒரு டைம் பண்ணிட்டேன், வேறு பொண்டாட்டியில் இருக்கிறேன். போடும்போது அவங்க கொடுக்குறாங்க பாருங்க. இந்த மழை காலத்துலையும் அவங்க நல்லா இருக்கணும்.
தம்பி நல்லா இருக்கா சாப்பாடு? சாப்பிட்டு பாரு.
சாப்பாடு சூப்பராக இருக்கும். ஏன் சரி சாப்பாடு நல்லா இருக்கும். இல்லை குறை சொல்ல முடியாது. நீங்கள் மாதம் மாதம் கொடுக்குற பாருங்க, நல்லா இருக்கும்.
என்ன?
சாப்பாடு கொடுத்தாலும் கந்தசாமி நல்லா இருக்கணும்.
கந்தசாமிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
பத்தாது எனக்கு சோறு பத்தாது.
போர் சோறு போர் நல்லா இருக்கணும்.
ஒரு வாடி சோறு திங்கிற ஆளுண்ணா இவ்வளோ சோறு வாங்கி கொஞ்சம் தான் வாங்கிட்டு போறான். ஐயா குடும்பம் நல்லா இருக்கணும். சோறு பத்தாது. திரும்பி வரும்போது சோறு நிறைய கொண்டு வாங்க. ஆமா.
ஐயோ இங்க வரியா? ஐயா உன் தட்டு எத்தனை தட்டு வாங்கி வச்சிருக்க உனக்கு?
தட்டு நிறைய தான். என் தட்டு தான், என் தட்டு தான்.
சாப்பாடு இதுல வாங்குறீங்களா?
இதுல வாங்க வாங்க.
இவ்வளவு தட்டு இருக்குல்ல? வயிறு பெருசுடா அவருக்கு. எவரு? சந்தோஷம், அப்படிதான் இருக்கணும்.
இன்னைக்கு சிறப்பா ஒரு 120 130 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த திரு என் கந்தசாமி. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு வந்து இன்னைக்கு சிறப்பா அன்னதானம் பண்ணிட்டாங்க. மும்பையை சேர்ந்த திரு என் கந்தசாமிக்கும் கந்தசாமி குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கடவுளை வேண்டுகிறோம்.
திரு என் கந்தசாமி அவங்களுக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
கந்தசாமி அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்ன மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.